Hey hello friends, welcome to Arupadai Kudil channel. நாங்கள் ரெகுலராக வந்து காக்காய்க்கு வந்து பச்சரிசி சாதத்தை வடித்து உணவு அளிப்போம். இதில் நாங்கள் வடித்த கஞ்சியை வந்து ஸ்கின்னுக்கு ஹேருக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு நல்ல பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். வடித்த சாதத்தில் வந்து எள் தயிர் கலந்து நாங்கள் காக்காய்க்கு வைப்போம். அவங்க ஒரு பத்து மணிக்குள்ளே வந்து சாப்பிட்ருவாங்க. காக்காய் மட்டும் இல்லை, காக்கா, குருவி, குயிலெலாம் வந்து சாப்பிடுவாங்க. நாம் எதுக்கு காக்காய்க்கு வந்து உணவளிக்கிறோம் தெரியுமா? காக்கா வந்து சனி பகவானோட வாகனமாக இருக்காங்க. ப்ளஸ் யமதர்மனோட தூதுவனாகவும் இருக்காங்க. யமதர்மன் வந்து பூமிக்கு மக்களோட நிலையை அறிய வரும்போது காக்காயின் உருவத்தில் வருவாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி வந்து உணவு அழைச்சிட்டே இருந்தோம்னா, காக்காய்க்கு உணவு வச்சிட்டு இருந்தோம்னா சனி பகவானும் யமதர்மனும் வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒரு உயிருள்ள ஜீவனுக்கு நம்ம உணவளித்த மாதிரி இருக்கும். காக்காய் மட்டும் சாப்பிட மாட்டாங்க, ப்ளஸ் நிறைய பறவைகளும் வந்து சாப்பிடுவாங்க. அண்டு ப்ளஸ் நாங்கள் வடித்த கஞ்சியை வந்து ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறங்காட்டி ஒரு நல்ல பெனிஃபிட்ஸும் எங்களுக்கு கிடைக்கிது. நீங்களும் இந்த மாதிரி பச்சரிசி சாதத்தை வடித்து உணவு வச்சு பாருங்கள். ஒரு